ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் வந்து ஒரு பெரிய விஷயத்துக்கு விஜய்க்கு வந்து ஒரு கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற நிலையில தாங்க சொல்லணும். ஆனால் விஜய்க்கு சுற்றிலும் அவரால் நம்ப முடியாத ஒரு கன்ஃபியூஷான நிலையை தான் ராஜேஸ்வரி வச்சுருக்காங்க. ஒரு டைம் ராஜேஸ்வரி மேலே டவுட் வர மாதிரி வந்துருச்சுன்னா விஜய்கிட்ட ஒரு பெரிய மாற்றம் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்பொழுதைக்கு நம்ம ஹீரோயின் மட்டும் இல்லைங்க, நம்ம அன்னபூர்ணியும் சேர்ந்து பயங்கரமாக வந்து அசிங்கப்பட்டுட்டு இருக்காங்க. ராஜேஸ்வரி இப்போ அன்னபூர்ணியும் சேர்த்து வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்ற நிலையில தாங்க சொல்லணும். இந்த நிலையில் ஒரு பஞ்சாயத்தில் வந்து ஒரு கேள்விகள் போகுது, நீ தான்க்கா இப்போ பதில் சொல்லணும், உன் சைடில் என்ன பதில் அப்படின்ற நிலையில் விஜய் கேட்குறப்ப உடனே வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி வரான். ஸோ அப்போவே தெரிஞ்சு போச்சு ராஜேஸ்வரி பணம் கொடுத்தா இந்த உலகத்தில் யார் எப்படி வேணால் பேசுவாங்க. ஆனால் அதையும் சொல்லணுங்க, நிறையா பேர் உண்மையாக பணம் பெருசு கிடையாது, தன்னோட நேர்மை உண்மைன்னு இருக்கிறவங்களாம் இருக்காங்க. அதனால் அது கண்டிப்பாக இருக்குது. ஸோ ஆனால் பணன்றது நிறைய இடத்துல வேலை செய்யும். அந்த மாதிரி பர்சனை விலை கொடுத்து வாங்கி வந்து அந்த ஆளோட பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் பண்ணுறா. ஒவ்வொரு விஷயமும் ராஜ் அன்னபூர்ணியாக ஷேக் ஆகிற மாதிரி தான் இருக்குது. சார் இதை எல்லாத்தையும் பண்ண சொன்னது அன்னபூர்ணி மேடம் தான் அப்படின்னு சொல்லி முதல் குண்டை தூக்கி போடுறான். அடுத்தது வந்து சரி அந்த ஃபோட்டோ எடுத்தது யார்? சார் நான் தான் சார் ஃபோட்டோ எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் அதை வந்து எடுக்க சொன்னது அன்னபூர்ணி மேடம் தான். அடுத்ததையும் தூக்கி போடுறான். எல்லாத்துக்குமே இவங்க ஷேக் ஆகிறாங்க. பதில் பேசினா மட்டும் கிடைக்குமா? எதுவாக இருந்தாலும் ப்ரூவ் பண்ணணும், அப்போ தான் விஜய் முன்னாடி எடு இதாகும். ஸோ இதெல்லாம் பார்த்து ராஜேஸ்வரி நக்கலாக சிரிக்கிறாங்க. நம்ம அன்னபூர்ணி அம்மா பெரிய ஷாக்கிங்காக தான் இருக்காங்க. ஸோ இந்த நிலையில் விஜய் உங்களெல்லாம் என்னத்தை போய் சொல்கிறதுன்னு தெரியல, எதுக்கு இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறீங்களோ அப்படின்ற நிலையில் நல்லா நம்ம அன்னபூர்ணியை அசிங்கப்படுத்துகிறாரு. ஏற்கனவே நம்ம ஹீரோயின் தான் விஜய்கிட்ட அசிங்கப்படுவார். இப்போ பார்த்தா அன்னபூர்ணி செமையாக அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனால் அதுக்கெல்லாம் நம்ம அன்னபூர்ணி அசர மாட்டாங்க. கண்டிப்பாக திருப்பி நம்ம ஹீரோயின் மாதிரி கிடையாது, பதிலடி கொடுப்பாங்க. இந்த நிலையில் நம்ம ஹீரோயினுக்கு உறுத்திட்டு இருந்த ஒரு விஷயத்துக்கு விஜய்க்கு முன்னாடி தெளிவுபடுத்தணும். நேராக சாமிக்கிட்ட போயிட்டு கற்பூரம் ஏற்றி, இங்கே பாருங்கள், உங்களை மயக்கி உங்கள் மூலியமாக ஒரு குழந்தைய பெற்று அந்த குழந்தைய வச்சு இந்த மொத்த சொத்தையும் வாங்கணுன்ற எந்த எண்ணமும் கிடையாது, அது எப்பயுமே நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கற்பூரத்தை அடித்து சத்தியம் பண்ணி சொல்கிறாங்க. ஆமாங்க, அந்த வார்த்தையை யாராலங்க தாங்கிக்க முடியும்? அப்படி என்னங்க பெரிய பணம்? பணக்காரங்களுக்கு மட்டும்தாங்க இந்த மாதிரி பேசுகிற எண்ணம் வரும் ஏழைங்களை பார்த்து. ஆனால் ஏழைங்கள்கிட்ட இருக்கிற பெரிய விஷயம் நேர்மை தாங்க. அதை வந்து அவங்க யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, சுயமரியாதையும் சரி. அதுக்காக தான் நம்ம ஹீரோயின் இந்த வேலையை செஞ்சாங்க. ஸோ இதுக்கு மேலேயாச்சும் அவங்க அக்கா மூடத்தனமாக சொல்கிற விஷயத்த நம்பாமல் கொஞ்சமாச்சும் மூளையை யூஸ் பண்ணி விஜய் என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் கிளாரிட்டியாக யோசிச்சாருன்னா நல்லாயிருக்கும். ஒரு சைடு சொன்னோன்னு கேள்வி கேட்குறத விட்டுட்டு எது உண்மைன்றதை கொஞ்சம் திங்க் பண்ணாவே எல்லாத்துக்குமே வழி கிடைக்கும். இதை நம்ம விஜய் கொடுக்குற ஒரு சின்ன அட்வைஸ்ன்னு கூட சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.